PeriazhwarThirumozhi-Mudal Pathu - ஏழாம் திருமொழி தளர் நடை பருவம். தொடர்சங்கிலிகை சலார் பிலார் என்ன தூங்கு பொன்மணி ஒலிப்ப படுமும்மத புனல் சோர வாரணம் பைய நின்றூர்வது போல் உடன் கூடி கிண்கிணி ஆரவாரிப்ப உடைமணி பறை கறங்க தடந்தாளினைக் கொண்டு சார்ங்க பாணி தளர்நடை நடவானோ. தொடர்சங்கிலிகை சலார் பிலார் என்ன தூங்கு பொன்மணி ஒலிப்ப படுமும்மத புனல் சோர வாரணம் பைய நின்றூர்வது போல் உடன் கூடி கிண்கிணி ஆரவாரிப்ப உடைமணி பறை கறங்க தடந்தாளினைக் கொண்டு சார்ங்க பாணி தடர்நடை நடவானோ. செக்கரிடை நுனிக் கொம்பில் தோன்றும் சிறுபிறை முளை போல நக்கச் செந்துவார் வாய் திண்ணை மீதே தளிர் வெண்பல் முளையிளக அக்கு வடமுடுத்து ஆமை தாலி பூண்ட அனந்த சயனன் தக்கமா மணிவண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. மின்னு கொடியுமோர் வெண் திங்களும் சூழ் பரிவேடமுமாய் பின்னல் துலங்கும் அரசிலையும் பீதகச் சிற்றாடையொடும் மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல கழுத்தினில் காரையொடும் தன்னில் பொலிந்த இருடீகேசன் தளர்நடை நடவானோ. கண்ணற்குடம் திறந்தால் ஒத்தூரி கணகணச் சிரித்து வந்து முன் வந்து நின்று முத்தம் தரும் என் முகில்வண்ணன் திருமார்வன் தன்னைப் பெற்றேற்குத் தன்வாய் அமுதம் தந்து என்னைத் தளிர்ப்பிக்கின்றான். தன் எற்று மாற்றலர் தலைகள் மீதே தளர்நடை நடவானோ. முன்னலோர் வெள்ளிப் பெருமலைக் குட்டன் மொடுமொடு விரைந்தோட பின்னைத் தொடர்ந்ததோர் கருமலைக் குட்டன் பெயர்ந்து அடியிடுவது போல் பன்னி உலகம் பரவி ஒவ்வா புகழ் பலதேவன் என்னும் தன் நம்பி ஓடப் பின் கூடச் செல்வான் தளர்நடை நடவானோ. ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் உள்ளடி பொறித்தமைந்த இரு காலும் கொண்டங்கங் கெழுதினாற்போல் இலச்சினை பட நடந்து பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின்மேல் பின்னையும் பெய்து பெய்து தருகார் கடல் வண்ணன் காமர் தாதை தளர்நடை நடவானோ.
படர் பங்கய மலர்வாய் நெகிழ பனிப்படு சிறுதுளிபோல் இடம் கொண்ட செவ்வாய் ஊறி ஊறி இற்று இற்று வீழ நின்று கடுஞ் செங்கழுத்தின் மணிக்குரல் போல் உடைமணி கணகணென தடந்தாளினைக் கொண்டு சார்ங்கபாணி தளர்நடை நடவானோ. பக்கம் கருஞ்சிறு பாறை மீதே அருவிகள் பகர்ந்தனைய அக்கு வடம் இழிந்து ஏறித் தாழ அணி அல்குல் புடை பெயர மக்கள் உலகினில் பெய்தறியா மணிக் குழவி உருவின் தக்க மாமணி வண்ணன் வாசுதேவன் தளர்நடை நடவானோ. வெண்புழுதிமேல் பெய்து கொண்டலைந்ததோர் வேழத்தின் கருங்கன்று போல் தென்புழுதி ஆடித் திருவிக்கிரமன் சிறு புகர்பட வியர்த்து ஒண்போதலர்க் கமலச் சிறுகால் உறைத்து ஒன்றும் நோவாமே தண்போது கொண்ட தவிசின் மீதே தளர்நடை நடவானோ. திரைநீர்ச் சந்திர மண்டலம் போல் செங்கண்மால் கேசவன்தன் திருநீர் முகத்துத் துலங்குச் சுட்டி திகழ்ந்தெங்கும் புடை பெயர பெருநீர்த் திரையெழு கங்கையிலும் பெரியதோர் தீர்த்த பலம் தருநீர் சிறு சன்னம் துள்ளம் சோரத் தளர்நடை நடவானோ. ஆயர் குலத்தில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ ஒன்னார் தளர தளர்நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாள் பணியும் மக்களைப் பெறுவர்களே. ஆயர் குலத்தில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ ஒன்னார் தளர தளர்நடை நடந்ததனை வேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாள் பணியும் மக்களைப் பெறுவர்களே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.